வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வதை வழிபாடு, அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு மற்றும் சிவபெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், குல தெய்வத்தை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியானது மிக மிக விசேஷமானது. ஏனெனில் மார்கழி மாதமானது மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய வேண்டும், சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் குல தெய்வத்துடைய வழிபாடானது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பெண் தெய்வங்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று சக்தியானது அதிகமாகவே இருக்கும். அதனால் பௌர்ணமி திதிகளில் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. வாழ்வில் செல்வ செழிப்பை தரக்கூடியது. வரக்கூடிய மார்கழி மாத பௌர்ணமியானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் அம்பிகை வழிபாடானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பஞ்சாமிரத அபிஷேகமானது மிகவும் விசேஷமானது. அல்லது தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். செந்தாமரை மலரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து குங்கும அர்ச்சனை செய்து அம்பிகை வழிபாடு செய்வது வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடியது, திருமண தடை, செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடியது, மாங்கல்ய பலத்தை அதிகரித்து தரக்கூடியது, காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. மார்கழி மாத பௌர்ணமி தினத்தன்று கட்டாயம் தீப வழிபாடானது மிக மிக முக்கியமானது. அன்றைய தினத்தில் வீடுகளில் மற்றும் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தீபம் ஏற்றுவதற்கு தூய்மையான பசும் நெய்யை கொண்டு ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்ய வேண்டும். மார்கழி மாத பௌர்ணமி அன்று தீபங்களை ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்வது வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கக்கூடியது, கர்ம வினையை நீக்கி புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் தரக்கூடியது. மார்கழி மாத பௌர்ணமி தினத்தன்று காலையில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். மாலை நேரத்தில் மகாவிஷ்ணுவுடைய ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மார்கழி மாத பௌர்ணமியானது திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், பூஜை வழிபாடுகளானது நடைபெறும். அனைத்து சிவன் ஆலயத்திலுமே சிறப்பு பூஜை வழிபாடுகள், அபிஷேகங்களானது இரவு முழுவதுமே நடைபெறும். அந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு எந்த பொருட்களை உங்களால் வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும். பௌர்ணமிக்கு மறுநாள் ஆனந்தம் நடனம் ஆடுகிற நடராஜ பெருமானுடைய அர்த்தரா தரிசனத்தை கண்டு வழிபாடு செய்வது அனைத்து வித பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, சகலவித தோஷங்களை நீக்கி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மார்கழி மாத பௌர்ணமியானது செவ்வாய்க்கிழமையுடன் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடையானது நீங்கும், மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், நல்ல வரனானது அமையும், காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும், நல்ல ஆரோக்கியமானது கிடைக்கும், தீராத கடன் பிரச்சனையானது தீர்ந்து நல்ல ஒரு பணவரவு, செல்வ செழிப்பானது பெருகும். மார்கழி மாத பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வதை வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று குல தெய்வத்துக்கு செவ்வரளி மலர்கள் அல்லது வாசனமிக்க மலர்களை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபங்களை ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை நைவேத்தியமாக படைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்வது வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது, வளர்ச்சியை தரக்கூடியது, வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடியது. ஒரு சில காரணத்தால் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் இருந்து நீங்கள் செய்யலாம். பௌர்ணமி தினங்களில் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு, சத்ய நாராயண வழிபாடானது நீடித்த ஒரு செல்வ வளத்தை தரக்கூடியது, பண தடைகளை நீக்கக்கூடியது, நல்ல ஒரு பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது. நாளை வரக்கூடிய மார்கழி மாத பௌர்ணமி தினத்தன்று மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வாசனமிக்க மல்லிகை கொண்டு அர்ச்சனை செய்யலாம் அல்லது தாமரை மலரை கொண்டு வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது, நல்ல ஒரு பண வரவு மற்றும் தன லாபத்தை தரக்கூடியது. முடிந்தவர்கள் நாளைய தினத்தில் வில்வ இலைகளை கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது பணத்தடையை நீக்கி பண வரவை தரக்கூடியது. அர்ச்சனை செய்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசத்தை நாளைய தினத்தில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. பால் பாயாசத்தை நைவேத்தியமாக படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.